Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான கிரேவி தான் ரெடி பண்ணேன். ஆட்டு ஈரலில் கிரேவி மாதிரி ரெடி பண்ணேன். ஆட்டு ஈரல் 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து நல்லா ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு குக்கரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அந்த ஆட்டு ஈரலையும் அதில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம், மிளகு ஜீரகத்தூள் கொஞ்சம், இது எல்லாம் சேர்த்து குக்கரில் ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி வந்து லிமிட்டடாக தான் சேர்த்துக்கணும். கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பேஸ்ட்டில் என்னென்னா தக்காளி 2, பெரிய வெங்காயம் 2, அப்புறம் கொஞ்சமாக வந்து ஒரு 5 பூண்டு பல், சிறிதளவு இஞ்சி துண்டு, இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஈரல் வேக வச்சுருந்த தண்ணியை வந்து ஒரு பவுலில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம குடிச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மட்டும் ஈரல் தாளிக்கிறதுக்கு வச்சுருந்தா போதும். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பெரிய ஜீரகம் போட்டணும். பெரிய ஜீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை பொரிஞ்சதும் வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் அது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக வந்து மிளகு ஜீரகத்தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள் கொஞ்சம், நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துக்கணும். கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு இது கொஞ்சம் லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் கொதிப்பதம் வந்ததும், இந்த மாதிரி கொதிப்பதம் வந்ததும் கொஞ்சம் கெட்டியானதும் நான் வந்து ஈரல் வேக வச்சுருந்த அந்த தண்ணியோட ஈரலையும் ஆட் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக கிளறி விட்டுட்டு உப்பு வந்து சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு டைம் இப்போ பார்த்துக்கணும். தேவைப்பட்டால் உப்பு காரம் வந்து ஆட் பண்ணிக்கணும். இந்த டைமில் ஈரல் போட்டதும் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த தண்ணியை வந்து 2 பேரும் சாப்பிட்டோம், நானும் தம்பியும். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. அந்த மிளகு ஜீரகத்தூள் அதெல்லாம் போட்டனால ஒரு டேஸ்ட் இருக்கும். தக்காளி வெங்காயம்லாம் வந்து ஈரல் வேக வைக்கும் போதே போடுறதுனாலும் போடலாம், அது நம்மளோட விருப்பம் தான். கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கொதிப்பாக தான் வந்து இது பண்ணதும் ஓரளவுக்கு கெட்டியாயிடும் ஈரல் வந்து அந்த கிரேவி வந்து. இந்த டைம் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டிதான். நல்லா டேஸ்டி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாரத்தில் 2 டைம்ஸ் வந்து நம்ம ஆட்டு ஈரல் சாப்பிட்றது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் கே, அப்புறம் வந்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் இருக்குது, இரும்பு சத்து அதிகம் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இரத்த சோகை இருக்கிறவங்கலாம் வந்து கண்டிப்பாக இதை நம்ம எடுத்துக்கலாம். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட எலும்புகளுக்கு நல்ல உறுதி அளிக்கும் இந்த ஆட்டு ஈரல் வந்து. இதில் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் 2 டைம்ஸாவது அட்லீஸ்ட் ஒரு டைமாவது நம்ம வீக்லி கம்பல்சரி நம்ம எடுத்துக்கிறது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்குறது ரொம்ப நல்லது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank.